இன்று தோஹா கத்தாரிலே தற்போது பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தைகள்ல அமெரிக்காவினுடைய சிஐஏ தலைவர் பில் பேர்ன்ஸ் கலந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்ரேல் சார்பாக மொசாதுடைய தலைவர் டேவிட் பேர்னியா தலைமையிலான குழு கலந்து கொண்டிருக்கிறது. எகிப்து அதனுடைய உளவுத்துறை தலைவர் தலைமையில ஒரு குழு கலந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது கத்தார் சார்பாக கத்தாருடைய பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி கலந்து கொண்டிருக்கிறார். அது முக்கியமானது, பிரதமரே இந்த பேச்சுவார்த்தையில் டைரக்டா கலந்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கும்போது ஹமாஸ் இந்த நிமிடம் வரைக்கும் பேச்சுவார்த்தையில் பங்கெடுக்கவில்லை. ஏன் அவர்கள் பங்கெடுக்கவில்லை என்கிறதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இது புதிய பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறீங்க, இந்த புதிய பேச்சுவார்த்தை எல்லாம் தேவையில்லை. எப்ப நம்ம மே மாதம் அமெரிக்கா சொல்லி அதை ஐநா சபை அங்கீகரித்து அதுக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தி ஜூன் கடைசி ஆகும் போது ஒரு தீர்வுக்கு வந்தோமா இல்லையா, அந்த தீர்வுக்கு கொண்டு வாங்க, அந்த பேச்சுவார்த்தையை கண்டினியூ பண்ணுவோம், அதுக்கு உட்காருவோம்ங்கிறாங்க. ஏன் இவங்க புதிய ஒரு பேச்சுவார்த்தையை கொண்டு வர்றாங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ஏற்கனவே அவங்க முடிவெடுத்த சமாதான பேச்சுவார்த்தை அருமையாக இருக்கிறது. என்ன சமாதான பேச்சுவார்த்தைன்னா, மூன்று கட்ட தீர்வு அதிலே சொல்லப்பட்டிருக்க ஆறு வாரங்கள். முதல் வாரத்தில் பாலஸ்தீனத்துக்குள்ள தேவையான மருந்துகள் உணவுகள் எல்லாம் முதல் ஆறு வாரத்துக்குள்ள உள்ள வந்துகிட்டு இருக்கும். ரெண்டாவது ஆறு வாரம் சிக்ஸ் வீக் ஸ்டார்ட் ஆகும் போது அதில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, உடனடியாக அந்த கைதிகள் பரிமாற்றங்கள் ஆரம்பிக்கப்படும். மூன்றாவது கட்டம் என்னன்னு சொன்னா நிரந்தர பேச்சுவார்த்தை, இனி யுத்தமே கிடையாது என்று ஆகிறது. ஆனா இப்ப நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னு கேட்டா, இல்ல நிரந்தர சமாதானத்துக்கு போக முடியாது, நாங்க நினைச்சா திருப்பி அட்டாக் பண்ற மாதிரி இருக்கணுங்கிறார் ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னு கேட்டா, பிலடெல்பி காரிடார் பகுதிகளில் எங்க ராணுவம் தான் நிக்கும்ங்கிறாரு. பிலடெல்பி காரிடாருங்கிறது ரஃபா பார்டர்ல இருந்து அடுத்த கடல் பகுதிக்கு வரைக்கும் இருக்கிற எகிப்தையும் காசாவையும் பிரிக்கக்கூடிய பார்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம், இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் பிரகாரம் இந்த பகுதியில் எகிப்து போர்சஸ் தான் நிக்கணும். அப்படி இருக்கும்போது இவர்கள் நாங்க தான் நிப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட எகிப்துல போர்சஸ் அங்க நிக்கிறாங்க, இவங்களும் அங்க நிக்கிறாங்க, நாங்க தான் மொத்தமா நிக்கணும்ங்கிறாங்க. அதனால இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் பங்கெடுக்க மாட்டோம் என்று சொல்லி திட்ட தெளிவாக இன்றைக்கு ஹமாஸ் சொல்லி இருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்குது. இதற்கு மாற்றமாக ஹமாஸ் பங்கெடுத்தாங்கன்னா அதுல என்ன எல்லாம் பேசுவாங்கிறத நம்ம உடனடியாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளோடு இன்றைக்கு சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு செய்தி தான், இஸ்ரேல் போர்சஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஐடிஎஃப் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதாவது பிலடெல்பி காரிடார் பகுதிகளில் இருந்த ஐம்பதுக்கு மேற்பட்ட ஹமாசுடைய சுரங்கங்களை நாங்க அழிச்சிட்டோம், டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்கறதுக்கு வேணும்னா இந்த இஸ்ரேல் ஆதரவாளர்களுக்கு இனிமையாக இருக்கும். ஆனா திட்ட தெளிவா புரிஞ்சுக்கிறீங்க, இது தார்பாயில வடிகட்டிய பச்சை பொய். ஏன்னு கேட்டா ஹமாஸ் எங்கேயுமே இதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, ஹமாஸ் அங்கீகரிக்கிறதோ இல்லையோ, ஈஜிப்ட் எங்கேயுமே ஆமா எஸ்ன்னு சொல்லலை. ஏன்னா இந்த பிலடெல்பி காரிடாருங்கிறது மெயினாக அந்த இடத்துல ஈஜிப்டுடைய ஃபோர்ஸஸ் இருக்கிறாங்க. கரெக்டா ஐம்பது டனல்ஸை நாங்க அழிச்சிருக்கோம். ஏன் நாற்பத்தி ஒன்பது அழிக்கல, ஏன் ஐம்பத்தி ஒன்னு அழிக்கல, அது எப்படியோ தெரியல. செத்தா ஐம்பது பேரை சாகடிச்சோம்ங்கிறாங்க. இன்னைக்கு சொல்றாங்க நாற்பது ஹமாஸ் ஃபோர்ஸஸை நாங்க வந்து அழிச்சிட்டோம்னு இருக்காங்க. அதாவது ஒரு ரவுண்ட் ஃபிகரை தான் சொல்லுவாங்க, உடஞ்ச மாதிரி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஏழு இப்படி எல்லாம் சொல்ல மாட்டாங்க. சரியா ஐம்பது டனல்ஸ் அழிச்சிருக்கிறோம், ஐம்பத்தி ஒண்ணும் இல்லை நாற்பத்தி ஒன்பதும் இல்லை. என்னன்னா சும்மா விடு, எவன் கேட்க போறான், கிறுக்கு பயில்வு தானே, அதெல்லாம் நம்பிக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு நாலு யூடியூபர்ஸ் எல்லா மொழியிலையும் இருக்கிறான், அவன் உட்கார்ந்து ஐடிஎஃப் எப்படி தெரியுமா என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் நீ அழிக்க தேவையில்லை, அப்படி அழிக்கிறதா இருந்தா ஹமாஸே என்ன செய்வான், உள்ள கூப்பிட்டு கூப்பிட்டு வெளுத்து அனுப்பிக்கிட்டு இருக்கிறான். அப்படி இந்த பிலடெல்பி காரிடார்ல இவங்க சொல்றது பொய்ங்கிறதுக்கு ரெண்டு ஆதாரம் நினைச்சுக்கோங்க. ஒன்னு, ஹமாஸ் இதை ஒப்புக்கொள்ளவில்லை, ஹமாஸ் இப்படி நடந்தா ஒப்புக்கொண்டுருவாங்க, அது யுத்த தர்மத்தை எல்லாம் அவங்க மீற மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கரெக்டான உதாரணம் இன்றைக்கு காட்ட முடியும். அருமையான ஒரு சம்பவம் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது, அதை பின்னாடி பார்ப்போம். அதே நேரத்தில் பிலடெல்பி காரிடார்ல அங்க இருக்கக்கூடிய ஃபோர்சஸ் யாருடைய ஃபோர்சஸ்? Egypt forces. ஈஜிப்டை பொறுத்தவரையில அப்துல் ஃபத்தா சிசியும் நெத்தன்யாவுக்கும் எந்த டிஃபரண்டும் இல்லாத ஆட்கள், அவரும் இவரும் ஒன்றுதான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள். அவனே இதை ஒத்துக்கொள்ளலை, இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லலை, இது நாங்க அழிச்சிட்டோம்ங்கிறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. எனவே இது பொய்யான ஒரு செய்தி என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இப்படியான நேரத்தில் தான் அமெரிக்காவை சேர்ந்த த நைன்டி நைன் ரபீஸ் என்கிற அமைப்பை சேர்ந்த ரப்பிக்கள் என்ன பண்றாங்கன்னா, மதகுருக்கள் உடனடியாக யுத்த நிறுத்தம் தேவை என்று நெத்தன்யாகுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நெத்தன்யாகுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஏற்கனவே ஹமாஸ் என்ன அந்த ஒப்பந்தத்தை சொல்றாங்களோ ஜோ பைடனும் ஐநாவும் அங்கீகரித்த அவர்களாக கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஹமாஸ் ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு உடனடியாக யுத்த நிறுத்தத்தை கொண்டு வாருங்கள், நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, பிராந்தியத்தில் பதட்டம் உருவாகி கொண்டே இருக்கிறது, எனவே இந்த பதட்டத்துக்கு மத்தியில் உங்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள முனைய வேண்டாம் என்று அவர்களுடைய மதகுருமார்களே அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கிற நிலை உண்டாகி இருக்கிறது.